இருந்தாலும் கூப்பிட்டு பண்றதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னா,
ஆ பச்சையாக தெரியும் ப்ரொமோஷன் தான் வந்திருக்காண்டு, வேறு வழி கிடையாது. ஏன்னா இப்போ நிறைய பேர் தேவைகள் ஆட்கள் இருக்காங்க. சரியா முதலாளி? அண்ணா இது இந்த மாடல் கிட்டலாம் ஆல்ரெடி சொன்னது அவங்க தெரியும் நினைக்கிறேன். நான் பட்டன் செல் யூஸ் பண்ணாலும் சரியா, என்னத்தையும் இப்போ தான் கொஞ்சம் டச் கிச்சு ஏதோ யூஸ் பண்ணால் அது ஃபோர் ஜி த்ரீ ஜி எதுவும் தெரியாது எனக்கு.
கண்டிப்பா
என்ன மாடல் என்ன எதுவும் ஃபங்க்ஷன் எதுவும் வச்சிருக்கீங்களா இந்த மாதிரி சொல்லுவாங்க.
அதாவது என்னன்னா, நம்ம கடை இந்த கடை ஓப்பன் பண்ணி ஒரு வருஷம் ஆனிவர்சரி ஆக போகுது.
சரி, ஆ
நம்ம அந்த ஆனிவர்சரிக்காண்டி நம்ம இது வரைக்கும் திருநெல்வேலி மக்கள் நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க. ஆ
அதெல்லாம் நம்ம இந்த வருஷம் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக செய்வோமே அப்படின்னு சொல்லி ஆனிவர்சரி ஆஃபர் எல்லாமே ஒரு நாள் ரெண்டு நாள் போடுவாங்க. நம்மள்ட்ட வந்து ஒரு மாசமே அன்னைக்கு ஆனிவர்சரி ஆஃபர் கொடுக்கலாம்னு முடிவு பண்ணி இப்போ என்னென்ன ஆஃபர் பண்ணியிருக்கோம், எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது நம்ம தம்பி சொல்லுவாப்ல.
சரி, ஓ கொடுத்துருக்கியா? சரி, ஆ தம்பி சொல்.
நம்மகிட்ட எல்லா மாடல்ஸுமே இருக்கு.
சரி right
Oppo, Vivo, Samsung, Redmi, Realme, iPhone, iQOO, Nothing, online series எல்லா மாடலுமே இருக்கு.
right. ஆ சரி. ம்
அது போக நம்ம இஎம்ஐல எடுக்கிற வர எல்லா கஸ்டமர்ஸுக்குமே நம்ம முன்பணமே கட்ட வேண்டாம், முன்பணமே கட்ட வேண்டாம்.
ம் முன்பணம் கேட்டா சரி ரைட்டு.
அதுலயுமே ப்ராசஸிங் ஃபீஸு, டாக்குமெண்ட் சார்ஜஸ் எதுவுமே அவங்க கொடுக்க வேண்டாம்.
சரி,
அவங்க பார்க்குற மொபைலுக்கு ஜீரோ டவுன் பேமெண்ட்ல அழகா எடுத்துட்டு போயிடலாம்.
நம்ம மெயினாக ஒரு விஷயம், நான் மேக்ஸிமம் எனக்கு என்ன புகார் வருதுன்னு ஒவ்வொரு ப்ரொமோஷன் பண்ணுத கடை அட்ரஸே கொடுக்க மாட்டேங்காங்க. எனக்கு போகிற போக்குல அது நீங்கள் தான் சொல்லி எனக்கு தெரியாது. இந்த ஐடியா நீங்களே சொல்லி அட்ரஸை மெயினாக சொல்லிடுங்க.
அட்ரஸ் வந்து என்ன அப்படின்னா, நம்ம முருகன்குறிச்சியில கதீட்ரல் சர்ச்சுக்கு டைரக்டா ஆப்போசிட்ல தூத்துக்குடி மொபைல்ஸ் இருக்கு.
ரைட்.
இது டிசம்பர் ஒன்னாம் தேதியில இருந்து ஜனவரி அஞ்சாம் தேதி வரைக்கும் ஃபுல்லா ஆஃபர் தாங்க.
ஓ அப்போ அதுக்கு அதுலேயும் சேர்ந்து கிறிஸ்மஸும் புத்த எல்லாம் சேர்ந்து.
எல்லா கிறிஸ்மஸ் ஆஃபர், நியூ ஆஃபர் எல்லாமே வந்துடும். அது போக மொபைல் எடுக்கிற எல்லாத்துக்குமே வந்து branded Bluetooth, power bank, neck band, அது போக வந்து டெம்பர் கிளாஸ், பவுச்சு, கிஃப்ட், அந்த மாதிரி ஏழு எட்டு ஐட்டம் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம எல்லாத்துக்குமே கொடுத்தோம்.
ஆ
அதாவது என்ன விஷயம் அப்படின்னா, எனக்கு கடை நல்லா போயிட்டு இருக்கு. எனக்கு திருநெல்வேலி மக்கள் ரொம்ப நல்ல ஆதரவு கொடுத்துருக்காங்க. பசங்க எல்லாருமே எனக்கு வேலை பார்க்குறவங்க எல்லாருமே நல்லபடியா பண்ணிட்டு இருக்காங்க.
சந்தோஷம்.
இருந்தாலும் உன்னை கூப்பிட்டு பண்றதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னா, நீ பண்ற நல்ல விஷயம் வந்து அப்பட்டமா கண்ணுக்கு தெரியுதியா.
ஆ ஆ ஆ
அதாவது மற்ற இடத்துல நான் போய் பண்றேன் கொடுக்குறேன் அப்படின்னா என்ன பண்றேன் ஏது பண்றேன்னு தெரியாது.
ஆ சரி.
சும்மா கோயில் உண்டியல போட்ட கணக்காக தான் போய் சேருமே தவிர, ஆனா நீ பண்ற விஷயம் உண்மையிலேயே சொல்றேன், நான் கூட பிறந்த தம்பியா நினைச்சு சொல்றேன், உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னா அது நான் வந்து என் கடைக்கு நல்ல விஷயம் பண்றேன், நான் இல்லைன்னு சொல்லல.
ஆ ஆ ஆ ம்
ஆனா அதை தாண்டி இன்னொருத்தவங்க இல்லாதவங்க வீட்டுக்கு போய் நீ சேருதுன்னு பத்தியா, அது உண்மையிலேயே வந்து ஆஹ் நம்ம ஊருக்காரனவே சொல்றேன், உண்மையிலே ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது.
ஆ இல்லை, நீங்கள் இந்த ஊக்கப்படுத்துறேன்னு சொன்னீங்களா, அதுதான் என்னோட ப்ளஸ் பாயிண்ட் நான் நினைக்கிறேன்.
ஆமா, கண்டிப்பா.
என்னன்னா ஏன் கணக்கு காட்டுறேங்க, உனக்கு ஒரு திருப்தி இருக்குங்களா?
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ பரவாயில்ல, என் காசு அந்த இடத்துக்கு கரெக்டாக போய் செஞ்சு அதை நான் பார்த்துட்டு நான் அடுத்த வீடியோவில் தெரியுதுல, அது மாதிரி அவங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கும்ல, நான் ஒரு சரியான ஆளை தான் ஃபாலோ பண்ணுறேன்னு ஒரு திருப்தி அவங்களுக்கு இருக்கும்ல.
ஆமா, கண்டிப்பா.
அதுக்காக தான் வேற ஒன்று. தலைவர் பேமெண்ட்டு
பேமெண்ட் பதினெட்டாயிரம் ரூபா உங்களுக்காண்டியும் நீங்க பண்ற நல்லதுக்காண்டியும்.
சரி, ஆ அவங்க கொடுக்க ஆதரவால். சரியா, இப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பா முறையில.
இதுக்குண்டான கணக்கு வர செலவை உங்களுக்கும் சரி அவங்களுக்கும் சேர்த்து அடுத்த வீடியோலாம் சொல்லிடுவேன்.
ம்
ஏன்னா பேமெண்ட்டுங்கிறது நான் இப்பவும் சொல்லுவேன், எனக்கு எடுக்கலை.
கண்டிப்பா சந்தோஷம்.
இது சுபாஷுக்கு ஒரு என்ன ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுவா வேணும், எனக்கு போக்குவரத்துக்கு ஐநூறுவா வேணும்.
ம்
சரிங்களா? மற்ற எங்கே டிஸ்ட்ரிபியூட் பண்ண பண்ணிவிட்டு அதுக்குண்டான ஆதாரத்தை நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன்.
கண்டிப்பா.
மிக்க நன்றி. வரட்டுமா? பாரு.
சரி.